Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை வாசிக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை பார்த்து வருகிறோம். பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்கிறதுல விசேஷமான காரியம் என்னன்னா, நம்மை விசேஷித்த விதத்திலே வினோதமான விதத்திலே தேவன் நேசிக்கிறார். இந்த அன்பு எப்படியெல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை குறித்து கொஞ்சம் சொன்னேன் நான் இல்லையா? நம்ம எப்படி அவர் நம்ம குறித்து ஸ்பெஷல் கரிசனை அவருக்கு இருக்கு, எப்படி அவர் நமக்காக திட்டமிடுகிறார், எப்படி நம்ம சிட்சித்து நடத்துகிறார், இதெல்லாம் பார்த்தோம். அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று பகுதி என்னன்னா, அது இங்கே குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, தேவனுடைய ஆவியினால் நம்மை நடத்துகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுல தேவன் நம்மை அவருடைய ஆவியினாலே நடத்துகிறார். இன்னும் கேட்டால் அந்த பதினாலாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி பார்த்தீங்கன்னா, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய பிள்ளைங்கிறதுக்கு ஒரு அடையாளம் இருக்கும்னா, அந்த பிள்ளைங்கிறதுக்கு என்ன அடையாளம்? தேவ ஆவியினால் அந்த அந்த பிள்ளை நடத்தப்படுவதை பார்க்கிறோம். ஆகவே நாம் எல்லாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆனால் நிறைய நேரத்தில் எப்படி தேவ ஆவியினால் நாம் நடத்தப்படுகிறோன்றதை நம்ம சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அந்த ஒரு ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது. இதுதான் ரொம்ப பிரதானமான ஒரு ஆசீர்வாதம். தேவனுடைய ஆவியினால் நாம் நடத்தப்படுகிறோம்ங்கிறத சரிவர அறிந்து கொள்ளாமல் நிறைய விசுவாசிகள் இருக்கிறான் பாருங்க. ஏன்னா எனக்கு கூட நிறைய அந்த இதெல்லாம் போதிச்சதே கிடையாது யாரும். இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் அப்புறம் லேசாக கற்றுக்கிட்டது. அதை உங்களுக்கு இன்றைக்கு நான் போதித்து கொண்டு வருகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக காலாகாலமாக அப்படியே போக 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 கற்றுக்கொண்டது. அதெல்லாம் யாரும் எனக்கு சொன்னதே கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு பாக்கியம். நான் தேவனுடைய பிள்ளை. ஆகவே நான் எப்போ வந்து எங்கே போகணும், என்ன பண்ணணும், என்ன செய்யணும், நாளைக்கு என்ன அப்படின்றத பற்றி குழப்பமடைய வேண்டிய அவசியமே கிடையாது. தேவ ஆவியினால் நான் நடத்தப்படுகிறேன். அந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். அப்படிதான் இருக்கணும். நிறைய நேரத்தில் இருக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னால் நமக்கே அது புரியுறது இல்லை. அவர் நடத்துறதுக்கு அவர் இருக்கிறாருன்றது புரியாமல் நம்ம எது எதுனாலேயும் நடத்தப்படுறோம். சூழ்நிலையினால் நடத்தப்படுறோம், நம்முடைய அறிவீனத்தினால் நடத்தப்படுறோம், மற்றவங்க சொல்கிற காரியத்தினால் நடத்தப்படுறோம், அவங்க அவங்க பேச்சை கேட்டு நடக்கிறோம். ஆவியானவர் நம்ம நடத்துகிறாருங்கிறத பற்றி ஒரு சரியான ஒரு அறிவு நமக்கு இல்லாமல் போயிடுகிறது பாருங்க. அதனால தான் இதை கொஞ்சம் விவரமாக போதிக்க வேண்டும் என்று சொல்லி தான் இதை எடுத்து வச்சேன். இந்த ஆவியானவர் எப்படி நடத்துறாருன்றதுல பல குழப்படிகள். கிறிஸ்தவத்தில் குழப்படி தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டாயிரம் வருஷத்தில் குழப்படிகள் பெருகி கொண்டே வந்து இன்னைக்கு குழப்படியை சரி பண்ணுறது தான் பிரசங்கமாக இருக்குது. எப்படி ஆகி போச்சு பாருங்க. சும்மா சத்தியத்தை சொல்லிட்டு போயிட முடியாது. சத்திய ஒரு சின்ன சத்தியத்தை சொல்றதுக்கு ஆயிரம் குழப்படியை சரி பண்ணி இந்த குப்பையெல்லாம் அகற்றிட்டு தான் அப்புறம் சரி இந்த சத்தியம் காமிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, அப்படி ஆகிப்போச்சு இப்போ. ஏன்னா ரெண்டாயிரம் வருஷம் ஆனதுனால போட்டு நிறைய போட்டு குழப்பி வச்சிருக்கிறாங்க. அப்போ ஆவியானவர் எப்படி நடத்துறாருன்றதுல குழப்படி என்னன்னா, ரெண்டு தப்பான அபிப்பிராயங்கள் அதை குறித்து. ஒன்று என்னன்னா, நீ பேசாம இரு, என்ன நடக்குதோ அதை ஆவியானவர் நடத்துறாருன்னு வச்சுக்க, என்ன நடக்கலையோ அது ஆவியானவர் நடத்தலைன்னு வச்சுக்கோ. இது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம சும்மா இருந்துடலாம் இல்லையா? இது நிறைய பேருக்கு பிடிக்கும். யோசிக்க வேண்டியதில்லை, சிந்திக்க வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, பேசாமல் தூங்கிட்டு இருக்கலாம், நம்ம பேசாமல் கிடக்கலாம். எது நடந்தாலும் அது ஆண்டவருடைய செயல்பா, என்ன பண்ணுறது, ஆண்டவன் விட்ட வழி அப்படின்ட்டு போயிடலாம். நடக்கலைன்னா சரி ஆண்டவன் விட்ட வழி, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு போயிடலாம். இது ரொம்ப நமக்கு ரொம்ப ஈஸி ஆகிடுது. அதனால நிறைய பேருக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் சாரி, வேத வசனம் அப்படி போதிக்கவில்லை. வேத வசனம் நம்ம ரொம்ப மரியாதையோட ட்ரீட் பண்ணுது. அதான் பாருங்க, வேத வசனத்தின் போதனை பார்த்தீங்கன்னா, மனுஷனை குறித்த போதனை பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய சாயல்ல நம்ம சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லியிருக்குது. அப்ப நான் சிந்திக்கக்கூடியவன், ஆலோசித்து சிந்தித்து அலசி பார்த்து ஒரு தீர்மானத்தை எடுத்து செயலாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது நான் செய்வேன் என்று எதிர்பார்க்கிறார் கடவுள். என்னை யூஸ் பண்ண சொல்றார். அவர்கிட்ட வந்தவொடனே நீ மூளையை கழட்டி இப்போ ஷெல்ஃபில் வச்சிரு, இனிமே உனக்கு தேவைப்படாது, நான் தான் இருக்கிறேன்னு சொல்ல அவரு. இதையும் யூஸ் பண்ணுன்றாரு. சிந்தித்து செயலாற்றக்கூடிய திறன் உனக்கு இருக்குது, அது சரியா பண்ணு, என்னுடைய அறிவை கொண்டு ஞானத்தை கொண்டு அதை செய்ய அப்படின்னு சொல்றார். அப்ப நான் இதை இன்னும் நல்லா யூஸ் பண்றதுக்கு கற்றுக்கொள்கிறேன். அப்ப எனக்கு சிந்தித்து தீர்மானம் பண்ணி செயலாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால என்ன சும்மா கடை, எது உன் வாழ்க்கையில் நடக்கணும்னாலும் நான் நடத்திடுறேன் அப்படின்னு சொல்றதே தப்பு. அப்படிப்பட்ட கிறிஸ்தவ உபதேசமே தப்பு. ஏன்னா தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷனை மதிக்காத உபதேசம் அது, தேவனை கனப்படுத்தாத உபதேசம். தேவனுடைய சாயல்ல மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடினால நீ சும்மா இரு, நானே எல்லாம் பண்ணிடுறேன் உனக்குன்னு சொன்னதுனால அவனை தஞ்சாவூர் பொம்மை மாதிரி நடத்தக்கூடாது. அவனை சும்மா தலையாட்டி பொம்மை மாதிரி ஆமஞ்சாமி போட வைக்கக்கூடாது. அவன் சிந்திக்கிறவன், செயலாற்றுகிறவன், அவன் தீர்மானம் எடுக்கக்கூடியவன். அப்படி அவனை ட்ரீட் பண்ற உபதேசம் தான் கரெக்டு. நீ சிந்தின்னு சொல்ற ட்ரீட்மெண்ட் தான் கரெக்டு, அந்த உபதேசம் தான் கரெக்டு. நீ தீர்மானம் எடுன்னு சொல்ற உபதேசம் தான் கரெக்டு. நீ நல்லா ஆலோசித்து பாரு, நீ இதை கவனி, இந்த போதனையை கவனி, இதை கவனி, அதை கவனி, எது நல்லது என்று தெரிந்து கொள் என்று சொல்றதுதான் சரியான போதனை. ஏனென்றால் அப்பதான் அந்த மனுஷனுக்கு அங்க மரியாதை இருக்குது. கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனுக்கு மரியாதை இருக்குது. அப்ப அந்த போதனை தப்பு. எது சும்மா கடை, எது நடக்குதோ கடவுள்னு வச்சுக்க, நடக்கலனாலும் கடவுள்னு வச்சுக்க, இப்படிதான் நடத்துறார் ஆவியானவர் அப்படின்றது தப்பு. ரெண்டாவது விதம் என்னன்னா, கடவுள் நம்ம கழுத்தை பிடிச்சி நடத்துறார். கழுத்தை பிடிச்சி நடத்துகிறார். எங்கேயாவது போனோன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்றாரு, நம்ம இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போய் விட்டுறார். நீங்க போக வேணாம்னு நினைச்சா கூட அவர் கொண்டு போய் விட்டுருவார். இது நிறைய வீட்டில் வீட்டுக்கு வீடு இருக்குது. இது இந்த உபதேசம் நான் சொல்றேன், இந்த உபதேசம் இருக்குது பாருங்க, இது லேசான காரியம் இல்லை. எல்லா கிறிஸ்தவ வீட்டுகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று இருக்கும். நீங்க கவனிச்சு பாருங்க. ஏன்னா அங்கே தான் பிடிச்ச நான் இதையும். இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டையும் ரெண்டாக பிரிச்சிடலாம். சில நேரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளேயே ரெண்டு ஆளாக இருப்பாங்க. புருஷன் இப்படி இருப்பார், மனைவி அப்படி இருப்பாங்க. அவங்க இப்படி தான் நடத்துறாருன்னுவாங்க, அவர் இப்படி தான் நடத்துறாரு. ரெண்டும் தப்பு. ஹலோ, ரெண்டுமே தப்பு. பலவந்தம் பண்ணி நடத்துகிறார் என்று சொல்லுகிறார்கள் இல்லையா? பலவந்தம் பண்ணி நடத்துகிறார்ன்றது வந்து வேத வசனத்தின் ஐடியா கிடையாது. அதுவும் தப்பு. ஏன்னு சொன்னா, என்னை ஏன் பலவந்தம் பண்ணணும்? நான் கழுதையா குதிரையா? கிடையாது. ஏன்னா அவர் பலவந்தம் பண்ணி நடத்துவது கிடையாது. எப்படி நடத்துறார்? முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம், சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டும் ஒன்பதும். கடவுள் எப்படி நம்மை நடத்துகிறார் வேதத்தில் தெளிவாக அதெல்லாம் சொல்லி இருக்கு பாருங்க. நம்ம ஒன்றும் கவனிக்கிறதும் கிடையாது, படிக்கிறதும் கிடையாது, எங்கே போய் கேட்கறதும் கிடையாது. அப்புறம் எப்படியா நடத்துறார்? அவர் இப்படி சொன்னாருங்க, நான் அப்படி தான் நினச்சேங்க, இப்படி தான் இருக்கும்னு யோசித்தேன் நான் அப்படின்னு கூடாது. அதுக்கு தான் இங்கே அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. இங்கே தெளிவாக போதிக்கிறோம் எல்லாத்தை பற்றியும். அதனால கவனிங்க, எட்டாம் வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எப்படி நடத்துறாராம்? நான் உனக்கு போதித்து நடத்துவேன். அப்ப கர்த்தர் நம்ம நடத்துறாருன்னு சொன்னா எப்படி நடத்துறாராம்? போதித்து நடத்துறாரு. எவ்வளவு பாருங்க மரியாதை பாருங்க மனுஷனுக்கு. அங்க அவனு சொல்றேன், வா நான் டீச் பண்றேன், கவனி, எது நல்ல வழின்னு உனக்கு காமிக்கிறேன், எது ஏன் அது கெட்டதுன்னு உனக்கு சொல்றேன், ஏன் இது நல்லதுன்னு உனக்கு சொல்றேன், நீ எப்படிப்பட்ட வழியை தெரிஞ்சுக்கணும்னு உனக்கு நான் ஆலோசனை சொல்றேன், உனக்கு நான் போதிக்கிறேன். அப்புறம் தீர்மானம் எடுக்க வேண்டியது உன்னுடைய வேலை. எத்தனை பேர் நினைக்கிறீங்க அதுல ரொம்ப மரியாதை இருக்குதுன்னு? நான் அந்த மாதிரி கடவுளை தான் விரும்புறேன். என்னை மதிக்கிற கடவுளை நான் மதிக்கிறேன். ஏன்னா என்னை இவர் மதிக்கிறார், ஏன்னா தம்முடைய சாயலின்படி அவர் உண்டாக்கிட்டார் என்ன. அதனால என்னை எந்த மனுஷனை காட்டிலும் அதிகமாக நம்ம மதிக்கிறார். நம்ம வீட்டில் கூட நம்மளை சிலர் அம்மா அப்பா கூட கழுதைன்றாங்க நம்மளை, இல்லையா? கழுதை கிழுதை இன்னும் ரொம்ப மோசமான பண்ணி கிண்ணிலாம் கூட சொல்லிடுவாங்க. அப்படியே போகும் வார்த்தைகள். கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷன் மட்டும் எங்கேயும் சொல்றது கேட்கவே முடியாது. யூனிவர்சிட்டியில் கூட சொல்ல மாட்டாங்க, எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. இதில் என்ன துக்ககரமான காரியம்னா சபையிலையும் சொல்றது கிடையாது. அதை சபையிலையும் அவனை திட்டுறது, பாவி, குப்பை, தூசி, புழு, நீ பூச்சி, நீ ஒன்றும் கிடையாது அப்படின்றது. அப்போ கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட மனுஷனுங்க எவ்வளோ பெரிய மரியாதை பாருங்க. எனக்கு இது அதனால தான் இந்த வேத வசனம் ரொம்ப பிடிக்குது. நான் இந்த ஆளுகள்லாம் கவனிக்கிறது கிடையாது. நான் கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு போதித்து உன்னை நடத்துவேன். எவ்வளோ நல்ல ஒரு கர்த்தர், எவ்வளோ அந்தஸ்தோடு என்னை நடத்துறாரு. என்னை கழுத்தை பிடிச்சி இழுக்கிறது கிடையாது, என்னை கயிறு கட்டி இழுக்கிறது கிடையாது. போதித்து உன்னை நடத்துவேன்றாரு. அப்புறம் சொல்றாரு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன்னா எப்படி அது? வீட்டில் அம்மா மாதிரி பிள்ளைகளை கண்ணு காட்டினாங்கன்னா அது இட்லியை சாப்பிடணுமா, எந்திரிக்கணுமா, இது போதுமா, இல்லை இன்னும் வேணுமா, எல்லாம் பிள்ளைக்கு வழங்கிடும். பிள்ளைக்கு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதில்லை, கண்ணை காமிச்சா போதும். அப்பா தான் கத்திக்கிட்டே கிடப்பார் பாவம், அவர் வாழ் வாழ்னு கத்திட்டு இருப்பார். ஆனால் அம்மா ஒரு கண்ணை காமிச்சா போதும் எந்திரின்னு அர்த்தம். இருக்கீங்களா? இனிமே கேட்கக்கூடாதுன்னு அர்த்தம். எல்லாருக்கும் வச்சாச்சு, இனிமே இல்லைன்னு அர்த்தம். கண்ணிலே சொல்லிடுவாங்க, அது வாயில சொல்ல மாட்டாங்க. போதும், இல்லை இன்னும் ஒன்று சாப்பிடணும்னா சொல்லிடுவாங்க, அதையும் கண்ணிலேயே சொல்லிடுவாங்க. நிறுத்துனா உள்ளே போ, ரூம் உள்ள போனால் அதையும் கண்ணிலேயே சொல்லிடுவாங்க. வெளியே வானா அதுவும் கண்ணிலேயே சொல்லிடுவாங்க. வாயை மூடுனா அதுவும் கண்ணிலேயே வந்துடும், வாயை திறனாலும் கண்ணிலேயே வந்துடும். பிள்ளைகள் மட்டும் இல்லை, ஐயாமார்களும் நல்லா பின்பற்றுறாங்க அதை. கண்ணை காட்டி நடத்துறதுன்றது வந்து கர்த்தர் நம்ம நடத்துறது மட்டும் இல்லை, வீடுகளில் நாள்தோறும் நடக்கிற ஒன்று. இதை நான் பிரசங்கம் பண்ணிட்டு முடித்த பிறகு கொஞ்சம் பேர் நீங்கள் பேசிட்டு இருந்தாங்க பாருங்க, ஜோக் அடிச்சிட்டு இருந்தாங்க இதை பற்றி, இப்போதான் விளங்குதுன்னு சொல்லி. அவங்க சொல்கிறாங்க, கண்ணை காட்டி நடத்துறாருன்னு சொல்றீங்க, இங்கே பாருங்க இந்த அம்மா இப்படி இடிச்சு இடிச்சு நடத்துகிறாங்க புருஷனை, புருஷனை போட்டு இடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சகோதரியை பற்றி கொஞ்சம் தமாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இடிச்சு இடிச்சிட்டு இருந்தாங்க, இடிச்சு இடிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். கடைசியில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்படின்னும் போது நகர்ந்துட்டு இருக்காரு, போய் செவுத்துல இடிச்சு இங்கெல்லாம் சிராய்ப்பாயிட்டு இருக்குது. இப்போ நான் சொன்னேன், உங்களுக்கே இவ்வளோ சிராய்ப்புனா அவருடைய இடுப்பை பார்த்தா எப்படி இருக்குமோ, பாவம் ரணகலமாக இருக்கும் போல இருக்கேன்னு, எத்தனை இடி இடிச்சிருப்பீங்க. இப்படியெல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் கர்த்தர் பாருங்க, நம்மளை இப்படி கூட இடிக்கிறது இல்லை. எவ்வளோ ஜென்டிலாக நடத்துகிறாரு பாருங்க. போதிக்கிறாராம், இடிக்கிறது இல்லை, எந்த சிராய்ப்பு கூட கிடையாது, எதுவும் கிடையாது. போதிக்கிறாரு, கண்ணை காட்டுறாரு. That's the gentlest softest way of leading. இருக்கிறதுலே ரொம்ப மென்மையான விதம் நடத்துகிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்குது பாருங்க. கர்த்தருடைய வழிகள் ரொம்ப அருமையானவைகள். அது அருமையான இல்லைன்னா கர்த்தருடைய வழியே கிடையாது. அது தீர்மானத்துக்கு வந்துட்டேன் நான். அது ஆச்சரிய வினோதமாக இருக்கும் அதெல்லாம். அப்போ பாருங்க எவ்வளோ ஜென்டிலாக நடத்துறாருன்னு சொல்லி. ஏன் அப்படி ஜென்டிலாக நடத்துறாருன்னு அடுத்த வசனத்தில் சொல்றாரு பாருங்க. வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையை போலவும் கோவேறு கழுதையை போலவும் இருக்க வேண்டாம். நான் சொன்னேன்னா கோச்சிக்குவாங்க. பைபிளில் சொல்லி இருக்குது, குதிரையை போல இருக்காதீங்க, கழுதையை போல இருக்காதீங்க. குதிரைக்கும் கழுதைக்கும் என்ன பிரச்சனை? அது ஒரு ஹியூமன் பீயிங் கிடையாது பாருங்க. அதுகிட்ட உட்காந்து இது உனக்கு நல்லது, இது வேண்டாம், கழுதையே இப்படி போகாத, அப்படி போனீங்கன்னா எங்கேயாவது சிக்கி அப்படின்னு சொல்ல முடியாது பாருங்க. அந்த கழுதையை இப்படி போகணுன்னா பட்டார்னு ஒன்று போட்டால் தான் இப்படி போகும் பாருங்க. இல்லை கயிறை கழுத்தில் கட்டி பிடிச்சி இப்படி இப்படி நம்பணும் பாருங்க. அதை போட்டு கழுதை இழுக்கிற கணக்கை அழு இழுத்துனாதான் அந்த கழுதைக்கு வந்து அறிவு வரும். கழுத்து வலிக்கணும் அந்த கழுதைக்கு, அது ஒன்று தான் புரியும் அதுக்கு. ஹலோ, அப்படிப்பட்ட ஆளுங்க கூட தெரியுன்றீங்களா?
அப்படிதான் இருக்காதுன்னு சொல்லியிருக்குது. ஏன்னா நீ குதிரையும் இல்லை கழுதையும் இல்லை, கயிறை போட்டு இழுத்து கழுத்து வலிக்கிற வரைக்கும் உன்னை போட்டு இழுத்து அடித்து உதச்சி நடத்துறதுக்கு நீ குதிரையும் இல்லை கழுதையும் இல்லைன்றாரு. ஏன்னா குதிரையை திருப்புறதுன்னா குதிரைக்கிட்ட போய் காரண காரியங்களை சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு ரீசனிங் கெப்பாசிட்டி கிடையாது. அதனால தான் என்ன பண்றாங்க, அதுக்கு ஒரு வாயில கடிவாளத்தை போட்டுறாங்க. வாயில கடிவாளத்தை போட்டு சும்மா இப்படின்னா போதும், கரெக்டாக அது வேலை செய்யும். ஸ்பீடாக போகிறதுக்கு ஒரு இழுப்பு இருக்குது, நிற்கிறதுக்கு ஒரு இது இருக்குது, திருப்புறதுக்கு ஒன்று இருக்குது, எல்லாம் இதுலேயே இந்த கடிவாளத்திலே எல்லாம் முடிச்சிருவாங்க. இந்த கடிவாளத்தில் அவ்வளோ பெரிய வேலை இருக்குது பாருங்க, அதை வச்சு தான் அதை நடத்துகிறாங்க. ஆனால் நான் வந்து குதிரையும் இல்லை கழுதையும் இல்லை, என்ன கயிறை போட்டு இழுக்க வேண்டியதில்லை, கடிவாளத்தை போட்டு நடத்த வேண்டியதில்லை. அப்படி இருக்காதேன்றார். எத்தனை பேர் சொல்றீங்க அப்படி இருக்க வேண்டியதில்லைன்னு? அப்படி இருக்க வேண்டியதில்லை. நான் நான் மனுஷனாக இருக்க போகிறேன். கடவுளுடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட அந்தஸ்துள்ள மரியாதை உள்ள மனுஷனாக இருக்க போகிறேன். கர்த்தர் என்னை போதித்து நடத்தட்டும், என்னை கண்ணை காட்டி என்னை நடத்தட்டும். அப்படிதான் வேதவசனம் சொல்லுது. இப்படி வேதவசனம் போதித்திருக்க ஏன் மற்ற இந்த பலவந்தம் பண்றாருன்ற இது வந்தது? அது கொஞ்சம் யோசித்து பார்க்கணும் பாருங்க. இன்னொரு வசனம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஏசாயா, இதுவும் கர்த்தர் எப்படி நடத்துறாருன்றத நமக்கு சொல்லுகிற வசனம். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள், என்ன அழகா சொல்லியிருக்கு பாருங்க. நீங்க லெப்டோ ரைட்டோ திரும்பும் போது உங்களுக்கு பின்னாலேருந்து ஒரு சின்ன சத்தம் கேட்குமா, வழி இதுவே இதிலே நடவுங்கள்னு. என்ன ஜென்டலாக நடத்துறாரு பாருங்க. கயிறு போட்டு இழுக்கிறது இல்லை, கழுதை அடிக்கிறவன் போல படார்னு ஒன்று கொடுக்கறது இல்லை, போட்டு இழுத்து கழுத்து வலிக்கிற அளவுக்கு பண்றது இல்லை. பின்னாலேருந்து ஒரு சத்தம், ஒரு தொனி கேட்குமா, என்ன இதிலே நட, இப்படி வேணாம்பா அப்படி போ அப்படின்னு பின்னால இருந்து ஒரு சத்தம் கேட்கும். இதுதான் கர்த்தர் நடத்துகிற வழி. பின்னால் இருந்து ஒரு சத்தம் கேட்கும். ஃபோர்ஸ் கிடையாது, கம்பல்ஷன் கிடையாது. இதுல வந்து அந்த பலவந்தம்ன்ற ஐடியாவே கிடையாது பாருங்க. ஆனா இருந்தாலும் கிறிஸ்தவ சமுதாயத்தில் இந்த பலவந்தன்ற எண்ணம் வந்துருச்சு. ஏன் வந்துருச்சுன்னா, திருப்புங்கள் நான் காண்பிக்கிறேன் ஏன்னு சொல்லி. லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் எங்கிருந்து வந்ததுன்னு காமிக்கிறார். லூக்கா நான்கு ஒன்று. இயேசு சோதிக்கப்படும்படி வனாந்திரத்துக்கு நடத்தப்படுறார் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. நான்காம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு. சிலர் என்ன சொல்றாங்க, கொண்டு போகப்பட்டுனா இவர் என்ன, இவர் அப்படியே போறாரு அவ்வளவுதான். அவர் எங்க கொண்டு போறாரோ அங்க இவர் போறாரு அவ்வளவுதான். கொண்டு போறாருன்னு சொன்னா இவர் பலனற்றவராக இருக்கிறார். ஆவியானவர் என்ன பண்றாரு, அவரை கழுத்தை பிடிச்சிட்டு இப்படியே கொண்டு போய் கொண்டு போகப்பட்டார் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்துருது.
கொண்டு போகப்பட்டு. ஆனால் ஆங்கிலத்திலாம் நல்லா தான் வந்திருக்குது, led Jesus into the wilderness தான் வருது. சரி, அதே இது மார்க் எழுதின சுவிசேஷத்தில் பாருங்க, இதே சம்பவம் இயேசு கொண்டு போகப்படுறது வனாந்தரத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர்களால் கொண்டு போகப்படுறத மார்க் ஒன்று பன்னெண்டாம் வசனத்தில் பாருங்க. உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு போகும்படி ஏவினார். இந்த வார்த்தை கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ஆனா இங்க எவ்வளவு பெட்டரா இருக்கு, இங்கிலீஷ் பைபிள் வச்சிருந்தீங்கன்னா கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா he driveth him into the wilderness வருது. He driveth him, ரொம்ப பயங்கரமான வார்த்தை. எப்படி இங்க ஏவினார் அப்படின்னு வந்திருக்குது. ஏவினார்னா ப்ராம்ப்ட் பண்றது, இங்கிலீஷ்ல சொல்லலாம் ப்ராம்ப்ட் பண்றார். ப்ராம்ப்ட் பண்றதுன்னா அதான் பின்னால இருந்து ஒரு சின்ன சத்தம் கேட்குது இல்லை, அந்த மாதிரி ப்ராம்ப்ட் பண்றது. இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கும் போது எப்படி பண்ணிட்டாங்க, he driveth him into the wildernessனு king James வெர்ஷன்ல மொழிபெயர்த்துட்டாங்க. ஏன்னா அப்படியும் மொழிபெயர்க்கலாம், சில நேரத்தில் ஒரு வார்த்தையை பலவிதமா மொழிபெயர்க்கலாம். எப்படியோ சில சில வார்த்தைகளை சில இடத்துல போடக்கூடாது பாருங்க. போட்டிங்கன்னா அதனுடைய அர்த்தமே மாறிடும், உபதேசத்தையே மாத்திரும், பெரிய குழப்படி அதனால உண்டாயிடும். அந்த வார்த்தையை போடலாம், டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு அது அர்த்தமாக இருக்கலாம். இந்த வார்த்தையும் போடலாம், அந்த வார்த்தையும் போடலாம். ரொம்ப பார்த்து போடணும், ஏன்னா எந்த வார்த்தையை போடுறோமோ அதன்படி தான் அர்த்தமும் அங்கே விளங்கி கொள்ளப்படும். டிரைவத்தும்னு போட்டதுனால முக்கால்வாசி பாருங்க இந்த வெள்ளைக்காரங்க மற்றும் இந்த இங்கிலீஷ்ல பிரசங்கம் பண்றவங்க பிரசங்கம் பண்ணி தான் அப்புறம் தமிழ் ஆளுங்க எல்லாம் கத்துக்கிறது இல்லையா. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து அந்த கன்ஃபியூஷனை கிங் ஜேம்ஸ் இங்கிலீஷ்ல வந்த கன்ஃபியூஷன் எடுத்துட்டு வந்து அதை உபதேசமா போதிச்சுட்டாங்க. பரிசுத்தாவியானவர் என்ன பண்றாரு, டிரைவ் பண்றார், நம்ம ஓட்டிக்கிட்டு போறார். நம்ம பேசாம மாடு மாதிரி ஓட்ட ஓட்ட விரட்ட விரட்ட போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கூட சாய்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம டிரைவ் பண்ணி கொண்டு போறார். ஆவியானவர் நடத்துறாருன்னா ஓட்டிட்டு போய் விட்டுறாரு அப்படிங்கிற ஒரு ஐடியாவை அவங்க பிரசங்கத்தில் எப்படியோ கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க இங்கிலீஷ் பைபிளை படிக்கிறதுனால, எல்லாம் கிரீக்கில் படிக்கிறது கிடையாது, இங்கிலீஷ் பைபிளை படிக்கிறதுனால அப்படி வியாக்கியானம் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அதை கேட்ட தமிழ் பிரசங்கியாருங்க என்ன பண்ணிட்டாங்க, அதே உபதேசமாக போதிச்சு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து இப்படிதான் ஓட்டிட்டு போய் நடத்துறாராக்கும், கர்த்தர் உன்னை பிடரியை பிடிச்சி நடத்துவாராக்கும், கழுத்தை பிடிச்சி நடத்துவாராக்கும், இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொல்லி எல்லாம் பண்ணி விட்டாங்க. மொழியினால ஏற்படக்கூடிய வார்த்தையினால ஏற்படக்கூடிய குழப்பத்தில் இது ஒன்று. ஒரு வார்த்தையை ஒரிஜினல் பாஷையிலிருந்து மொழிபெயர்க்கும் போது சில சரியான வார்த்தையை அங்கே பொருத்தாம கொஞ்சம் பொருத்தம் பார்க்காம வார்த்தையை போட்டதுனால ஆவியானவர் எப்படி நடத்துறாருன்றதை பற்றிய ஒரு பெரிய குழப்படி உண்டாயிடுது. எத்தனை பேருக்கு புரியுது? அது எவ்வளோ பாதிக்குது பாருங்க. அவங்க போட்டவங்க அப்படி யோசிச்சிருக்க மாட்டாங்க, நல்ல ஆட்களாக தான் இருந்திருப்பாங்க. போட்டப்ப இப்படியெல்லாம் அது போதிப்பாங்கன்னு யோசித்தாங்களா அவங்க? கிடையாது. ஆனால் கடைசியில் இப்போ அப்படி போயிடுச்சு கதை. இப்போ வந்து நம்ம பெரிய பிரசங்கம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆண்டவர் ஓட்டுறது இல்லை, கழுதையை போல் நடத்துறது இல்லை, கயிறு கட்டி இழுக்கிறது இல்லை, எல்லாம் பண்ணுறது இல்லை, மொல்லமாக பேசி தான் நடத்துகிறாரு, உபதேசம் பண்ணி தான் நடத்துகிறாராக்கும், கண்ணை காட்டி தான் நடத்துகிறாருன்னு இவ்வளோ விளக்கம் சொன்னாதான் அது விளங்குத ஒழிய மற்றபடி விளங்கவே மாட்டேங்கிறது. அப்போ பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு குழப்பம் பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு திருப்புங்க, முப்பத்தேழு முப்பத்தெட்டு.
இதே வார்த்தை இங்கே வருது. இந்த டிரைவத்துன்னு இங்கிலீஷில் மொழிபெயர்த்திருக்காங்க இல்லையா, நடத்தினார்ன்றதுக்கு ஆவியானவர் வனாந்திரத்துக்குள்ள அவர் நடத்தினதை பற்றி சொல்லும்போது டிரைவத்துன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி குழப்படி உண்டாக்கிட்டாங்க. அதே வார்த்தையை இங்கே எப்படி மொழிபெயர்த்திருக்காங்க பாருங்க. தம்முடைய சீஷர்களை நோக்கி இயேசு சொல்றாரு, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். இப்ப பாருங்க, வேலையாட்களை அனுப்பும்படின்னு இருக்கு இல்லையா, அனுப்பும்படின்ற வார்த்தை எங்க இருந்து வருதுன்னா, கிரேக்க மொழியில டிரைவத்துன்னு அங்க டிரான்ஸ்லேட் பண்ணாங்களா, அதே வார்த்தையிலிருந்து தான் இது வருது. அங்க டிரைவத்துன்னு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க, தமிழ்ல ஏவினார்னு ஒரு இடத்துல போட்டாங்க, கொண்டு போகப்பட்டார்னு ஒரு இடத்துல போட்டாச்சு. இங்க வந்து அனுப்பும்படி அப்படின்னு வந்திருக்குது. அனுப்பும்படின்னு சொன்னா இந்த வார்த்தையை எடுத்துட்டு இங்க டிரைவத்துன்னு போட்டு பாருங்க, அறுப்புக்கு வேலையாட்களை டிரைவ் பண்ணும்படி அப்படின்னு ஆயிடும். பலவந்தம் பண்ணி பிடிச்சி இழுத்துட்டு வரும்படி. பிடிச்சி இழுத்துட்டு வரும்படி ஏன் ஜெபம் பண்ணணும்? ஜெபமே தேவையில்லை, அவர் பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுவார். பிடிச்சிட்டு இழுத்துட்டு வர்றதுனா ஜெபமே தேவையில்லை, பிடிச்சி இழுத்துக்கிட்டு வரும்படி அப்படின்னு ஆயிடுது. ஓட்டி வரும்படி அப்படின்னு ஆயிடுது. பொருந்தவே பொருந்தாதாகவே பொருத்தம் பார்த்து தான் போடுறாங்க பாருங்க. ஒரே வார்த்தையை பல விதத்தில் மொழிபெயர்க்கிறாங்க. அந்த இடத்துல என்ன சூட்டபிளாக இருக்குமோ அதை பார்த்து மொழிபெயர்க்கிறாங்க. அப்படி ஏற்பட்ட ஒரு தவறு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலையும் வருது பாருங்க. இது ஏழு நாலுலையும், இதோ உன் கண்ணில் உத்திரம் இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று நீ சொல்வது எப்படி? இங்க இருந்து அந்த வார்த்தை வருதுன்னா எடுத்து போடட்டும், புல் அவுட்னு வருது இங்கிலீஷில். எடுத்து போடட்டும்ன்ற வார்த்தை எங்கேருந்து வருதுன்னா அந்த டிரைவத்துன்ற வார்த்தையை மொழிபெயர்க்கிறாங்கல்ல, அதே வார்த்தையை தான் இங்கே என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து போடட்டும் அல்லது புல் அவுட்னு இங்கிலீஷில் சொல்லியிருக்காங்க. அங்கே டிரைவத்துன்னு பண்ணியாச்சு, இங்கே வந்து புல் அவுட்னு பண்ணியாச்சு. இப்படியும் பண்ணலான்றாங்க. ஆனால் பொருத்தம் பார்த்து தான் போடணும். இங்கே நம்ம பேசுகிற இங்கிலீஷ்லேயோ இல்லை தமிழ்லேயோ கூட சில வார்த்தைகளுக்கு பல அர்த்தங்களை சொல்லலாம், பல மீனிங்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் யூஸ் பண்ண முடியாது. இந்த இடத்துல இப்படி யூஸ் பண்ணணும், இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி யூஸ் பண்ணணும். அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே கொண்டாந்து டிரைவத்துன்னு போட்டிங்கன்னு வைங்க, அப்போ என்ன ஆகும்? உன் கண்ணில் இருக்கும் துரும்பை டிரைவ் பண்ணும்படி. உங்கள் கண்ணில் துரும்பு வந்துருச்சுன்னு வைங்க, டாக்டர்கிட்ட போகிறீங்க, கொஞ்சம் நேரம் அதை டிரைவ் பண்ணிடுறேன்னா ஏஞ்சி ஓடி போயிடுவேன் நான். ஏன்னா கண்ணில் துரும்பு இருக்குதுன்னா அதை ரொம்ப ஜென்டலாக எடுக்கணும், ரொம்ப பார்த்து ஆடாமல் அசங்காமல் பெரிய வலி தெரியாமல் கண்ணுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டுறாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கிற ஆள்கிட்ட தான் போவேன் ஒழிய, அங்கே அவர் இருந்துக்கிட்டு இருப்பா ஓட்டி விட்டுறேன் அப்படின்னாருன்னா, ஐயோ ஓட்டி விடுறதா, வேணவே வேணாம் ஜாமின்னு எந்திரிச்சு ஓடி வந்துடுவேன் நான், இல்லையா? அப்போ அது பொருந்தவே பொருந்தாது அந்த வார்த்தை. ஆனால் ஏன் இப்படிப்பட்ட ஒரு குழப்பம் வந்துருச்சுன்னா, அந்த பொருந்தாத வார்த்தையை கொண்டு வந்து அங்கே போட்டதுனால இப்படிப்பட்ட குழப்பம் வந்துருச்சு. நீங்கள் சும்மாவே லாஜிக்கலாகவே யோசித்து பாருங்களேன். இயேசுவை ஆவியானவர் டிரைவ் பண்ணணுமா? வனாந்திரத்துக்குள்ளே டிரைவ் பண்ணணுமா? ஏன் டிரைவ் பண்ணணும்? யாரை டிரைவ் பண்ணணும்? இணங்காத ஒரு ஆளை, கீழ்ப்படியாத ஒரு ஆளை, சொன்னால் கேட்காத ஒரு ஆளை, அப்படிப்பட்ட ஆளை வேணால் குதிரையை நடத்துகிற மாதிரி, கழுதையை நடத்துகிற மாதிரி சில நேரத்தில் கழுத்தை பிடிச்சி கொண்டு போய் சில இடங்களில் நம்ம விடுவோம் இல்லையா? ஏன்னா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், முரட்டாட்டம் பிடிச்ச ஆளை. இயேசு அப்படி இல்லையே. இயேசு என்ன சொல்றாரு? பிதா சொல்லுகிறத மட்டுமே நான் சொல்றேன், பிதா செய்யறதை மட்டுமே நான் செய்கிறேன், பிதாவின் சித்தத்தை செய்வதே என்னுடைய ஆகாரமாக இருக்கிறது. எவ்வளவு நல்ல மனுஷன் பாருங்க. அவர் ஒன்றும் செய்ய மாட்டேன்னு சொல்லல, பிதா என்ன சொல்றாரோ அதை செய்யறேன்றாரு. பிதா வனாந்திரத்துக்கு போனா நேரம் போறேன்னு ரெடியா இருக்கிறாரு அவரு. அவரை போய் ஏன் ஓட்டி விடணும்? ஓட்டி விடுறது யாரை ஓட்டி விடணும்? போக மாட்டேன்ற ஆளை அப்படி ஓட்ட வேண்டியதா இருக்கலாம். அப்ப கூட ஓட்டுறது இல்லை ஆண்டவர். போறேன்ற ஆளை ஓட்டுவாரா? போறதுக்கு ஆயத்தமா இருக்கிற ஆளை, சித்தத்தை செய்ய என்னைக்குமே ஆயத்தத்தோடு இருக்கிற ஆளை, இணங்குற ஆளை, கீழ்ப்படுகிற ஆளை, எப்பவுமே பிதாவுடைய சித்தத்தை செய்யற ஆளை அவர் அப்படி ஓட்டுவாரா? நான் சொல்லுகிறேன், ஓட்டவே மாட்டார். அப்ப அந்த இதை பொருந்தவே பொருந்த அந்த ஐடியாவே சரி கிடையாது. அப்ப ஆவியானவர் நடத்துகிறதுன்றது ஒரு அற்புதமான ஒரு காரியம். அதை அவர் பலவந்தம் பண்றது இல்லை, கண்ணை காட்டி நடத்துறாரு, போதித்து நடத்துறாரு. இடது பக்கம் வலது பக்கம் நம்ம திரும்ப நினைக்கும் போது அவர் சொல்றாரு, இந்த வழியா போன்னு. பின்னாலேருந்து ஒரு சத்தம் வருது, பின்னாலேருந்து ஒரு தள்ளுதல் வருது இல்லை, பின்னாலேருந்து என்ன வருது? ஒரு சின்ன சத்தம் வருது. என்ன அருமையா வேதவசனம் சொல்லுது பாருங்க.